கூட்டணியில் நடந்த பண பரிவர்த்தனை, இதுல ஏற்பட்ட சிக்கல், இது நேரடியாக வந்து கீழே வரைக்கும் போய் சேரல, அவங்களுக்குள்ளேயே வந்து பங்கு பிரிப்பதில் சிக்கல்னு சொல்லிட்டு அந்த சிக்கலோட உச்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா மகனுக்கு கொடுக்கிற பதவியை கூட வந்து அவர் வந்து நிராகரிக்கிறதுக்கான காரணம் அதுதான். தான் ஒரு ஒரு ஆள் மட்டும் தான் இதுல வந்து ஆவர்த்தனம் பண்ணணும், வேற யாரும் இதுல தலையிடக்கூடாதுங்கிறதுல வந்து anbumani ramadoss தெளிவா இருக்காரு.
அன்புமணிக்கு அப்படி என்ன நிர்பந்தம் பாஜகக்குள்ள போகணும்னு இருந்துச்சு?
பணம் தான், வேற என்னங்க. ஏங்க முந்நூறு கோடிங்க, அவர் டாக்டர் வந்து சம்பாரிச்சா கூட வருஷத்துக்கு எத்தனை கோடி சம்பாதிக்க முடியுங்க?
rajya sabha எம்பிக்கு
rajya sabha சீட்டை வந்து அவரோட மனைவிக்கு கேட்கிறாருங்க. இப்ப முகுந்தன் முகுந்தனுக்கு அன்பு ramadoss வந்து கேட்கிறாருங்க.
இவர் முகுந்தன் கேட்குறாரு.
அன்புமணி வந்து அவங்களோட மனைவி சௌமியாவுக்கு வந்து rajya sabha சீட்டை வந்து கேட்கிறாருங்க. இப்ப இதனோட தொடர்ச்சி தான் நீங்க வந்து இன்னைக்கு நடந்த இந்த பிரஸ் மீட்டை வந்து நீங்க பார்க்கணும்.
குரு பேசியிருக்கிறாருங்க.
குரு பேசியிருக்காரு,
நான் ஐயா மருத்துவர் ஐயா மருத்துவர் ஐயா இல்லைன்னா நாங்களாம் நக்சலைட் ஆகிருப்போன்னே பேசியிருப்பாரு.
உண்மை, சரிங்களா? அப்ப அந்த மாதிரி முற்போக்கு சிந்தனையுடைய ஒரு கட்சி தான் வளர்ந்தது. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல வந்துட்ட பிறகு
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நம்ம Rahmath அண்ட் கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு sofa, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வார்ட்ரோப், ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சிறுவரிசை காம்போவே நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த அப்பா மகன் மோதலை ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். இன்றைக்கி அதனுடைய ஒரு உச்சக்கட்டத்தில் வந்திருக்குது. ramadoss அவர்கள் கடுமையான விமர்சனங்களை, கடுமையான தாக்குதலை அன்புமணி மேலே கொடுத்துருக்கிறாரு. இன்றைக்கி anbumani ramadoss அவர்களும் ஏற்கனவே தனியாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ramadoss கூட்டினார். இப்போ அன்புமணி அவர்களும் மாவட்ட செயலாளர்களை மூன்று நாள் சந்திக்க இருக்கிறாரு. நாளைக்கு ஒரு பிரிவுகளை சந்திக்க இருக்கிறாரு. ஊடகவியலாளர், அதாவது பாமகவுடைய ஊடக பிரிவை முதல்ல சந்திக்க இருக்கிறாங்க. இந்த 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 மோதல் அப்படிங்கிறது பாமகவுடைய பிளவு நோக்கி போவதா இதை காட்டுதான்.
இல்லை, ஏற்கனவே பிளவு தான் இது.
ம்
இவங்களுக்கு இருக்கிற அதிகார மோதல் பார்த்தீங்கன்னா குடும்ப சண்டை தான் முழுக்க முழுக்க. இது வந்து குடும்ப சண்டை, அதிகார மோதல், பண பரிவர்த்தனையில் வந்து ஏற்பட்ட சிக்கல், இதனோட வெளிப்பாடு தான் வந்து இன்னைக்கு நடந்த இந்த மோதலோட உச்சக்கட்டம்.
இப்போ என்னென்னா, ஏற்கனவே வந்து ramadoss அவர்கள் பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. அதாவது ஒரு முப்பத்தி ஐந்து வயதில் இவரை மத்திய அமைச்சர் ஆக்குனதான் நான் பண்ண தப்பு, நான் வளர்த்து எங் என்னுடைய தோளில் என்னுடைய குரலில் கா கால் வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. இந்த அளவுக்கு இந்த இந்த போ இந்த மோதலுங்கிறது இந்த அளவுக்கு வந்ததுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு பார்க்குறீங்க?
கூட்டணி பிரச்சனை தான் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது.
ம்
கூட்டணி பிரச்சனை தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகவோட இவங்க வச்ச கூட்டணி இருக்கு இல்லைங்களா, இது அந்த நேரத்தில் வந்து ramadoss க்கு வந்து பிடிக்காத கூட்டணியாக தான் இருந்தது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா வந்து நேச்சுரல் அலையன்ஸ் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு தான்றாரு. ரெண்டாவது, அந்த கூட்டணியில் நடந்த பண பரிவர்த்தனை, ஒரு தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு முப்பது கோடின்னு சொல்லிட்டு முந்நூறு கோடி வந்து கைமாறி இருக்கு பாஜக கிட்ட இருந்து அன்புமணி ராமதாஸ்க்கு. இதில் ஏற்பட்ட சிக்கல் இது நேரடியாக வந்து கீழே வரைக்கும் போய் சேரலை, அவங்களுக்குள்ளேயே வந்து பங்கு பிரிப்பதில் சிக்கல்னு சொல்லிட்டு அந்த சிக்கலோட உச்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களோட அக்கா மகனுக்கு கொடுக்குற பதவியை கூட வந்து அவர் வந்து நிராகரிக்கிறதுக்கான காரணம் அதுதான்.
ம்
தான் ஒரு ஒரு ஆள் மட்டும்தான் இதில் வந்து ஆவர்த்தனம் பண்ணணும், வேற யாரும் இதில் தலையிடக்கூடாதுங்கிறதுல வந்து anbumani ramadoss தெளிவாக இருக்காரு. இன்னொரு இடத்துலையும் வந்து சொல்லியிருப்பாங்க இவர் அன்ஃபிட்டுன்னு சொல்லிட்டுங்க, லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாத ஒரு ஆளுங்கிறாங்க இல்லைங்களா.
ம்
அது ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலே நமக்கு வந்து தெரியுங்க. மாற்றம் முன்னேற்றம் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியலோட ஒட்டாத வந்து ஒரு கார்ப்பரேட் செட்டப்பை வந்து முதல்ல வந்து அவர் தான் வந்து கொண்டு வராருங்க. அப்படியே வந்து அன்னைக்கு நான் அன்னைக்கு என்ன நடந்தோட தொடர்ச்சி நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து வருஷம் ஒன்பது வருடம் காலங்களுக்குள்ள anbumani ramadoss அரசியலுக்கு அன்ஃபிட்டுங்கிறத வந்து நம்ம வந்து இதில் வந்து புரிஞ்சுக்கலாம்.
ம் இப்போ அதில் வந்து இப்போ நீங்கள் வந்து பணம் பரிவர்த்தனை முந்நூறு கோடி இப்போ இது நடந்துச்சுன்னு சொல்கிறீங்க. இப்போது அன்புமணி அவர்கள் ராமதாஸ் அவர்கள்ட்ட வந்து ஒரு காலை பிடிச்சிக்கிட்டு அன்புமணியையும் வந்து அன்புமணியை வந்தும் இன்னொரு காலை பிடிச்சிட்டு சௌமியா அவர்களும் பாஜக கூட்டணி தான் இருக்கணும், இல்லைன்னா என் மேலே கொல்லி வச்சிருங்க, நீங்களே கொல்லி வச்சிருங்க அப்படின்ற நம்ம சொன்ன மாதிரிலாம் வருதுங்களே. அன்புமணிக்கு அப்படி என்ன நிர்பந்தம் பாஜகக்குள்ளே போகணும்னு இருந்துச்சு?
பணம் தான், வேற என்னங்க. ஏங்க முந்நூறு கோடிங்க. அவர் டாக்டர் வந்து சம்பாரிச்சா கூட வருஷத்துக்கு எத்தனை கோடி சம்பாதிக்க முடியுங்க? சின்ன தேர்தலில் வந்து உங்களுக்கு வந்து முந்நூறு கோடி வந்து கிடைக்குது இல்லைங்களா?
ம்
பணத்தோட இதுதான். ரெண்டாவது வந்து ராமதாஸ் இன்னைக்கு வந்து முதல் முறையாக இத்தனை ஆண்டு காலங்களில் வந்து முதல் முறையாக வந்து ஒரு மனக்குமுறலை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நான் வந்து தவறிழைத்து விட்டேன், என் குடும்பத்திலேருந்து யாருமே வரக்கூடாதுன்னு நினச்சேன், அப்படியும் அந்த அந்த சத்தியத்தையும் நான் மீறிட்டேன்.
ம்
என் குடும்பத்திலேருந்து பெண்கள் வரக்கூடாதுன்னு நினச்சேன், பெண்களையும் வந்து வேட்பாளராக தர்மபுரியில் நிற்க வச்சு sowmiya anbumani ramadoss சௌமியா அன்புமணியை நிற்க வச்சு அதையும் வந்து நான் மீறிட்டேன். நான் ஒரு கையறு நிலையில் இருக்கின்ற மாதிரி தான் இன்றைக்கி அவரோட பேட்டி. அதாவது விரக்தியோட உச்சத்தில் தான் இன்றைக்கி அவர் வந்து பேசுன பல நேரங்களில் வந்து அவர் வந்து கண்கலங்கினார். குறிப்பாக இந்த கூட்டணிக்கான காரணம் வந்து முழுக்க முழுக்க வந்து பணம் தான். ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரத்துக்கு நெருங்குற நேரத்தில் மட்டும்தான் வந்து கூட்டணியை வந்து ராமதாஸ் வந்து அறிவிப்பாருங்க. நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணி பார்த்தீங்கன்னா முன்னாடி ப்ரீ பிளான்டு கூட்டணிங்கிற மாதிரி அது வந்து அமைஞ்சிருச்சு. அது ராமதாஸ்க்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. இன்னும் அவர் சொன்ன கணக்கு நம்ம சொன்ன மாதிரி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் இருந்திருந்தா போன தேர்தலில் ஸ்வீப்பாக இருக்க வேண்டிய தேவை வந்து நிச்சயமாக வந்து இருந்திருக்காது.
இப்போ இன்னொன்று வந்து ராமதாஸ் அவர்கள் இந்த இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட்டினுடைய டைமையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே கடந்த முறை ப்ரெஸ் மீட்டில் அந்த இது நடக்கும்போது மறுநாள் அமித்ஷா சென்னைக்கு வராரு, அதிமுகவோட பாஜக கூட்டணி அறிவித்த சமயம் அதை வச்சு அந்த டைம் ஒன்று இருந்துச்சு. இப்போது இப்போ இந்த சமயத்தில் வந்து அறிவிக்கிறாருன்னா என்ன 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 காரணமாக இருக்கும்? இந்த டயத்தை எப்படி பார்க்கறது?
rajya sabha சீட்டு தாங்க காரணம். இன்னைக்கு வந்து அறுபத்தி ஏழு பேர் தான் வந்து அதிமுக இருக்காங்க.
ம்
ஒரு சீட்டு வந்து பாமக கிட்ட இருந்தோ இல்லை வந்து ஓபிஎஸ் கிட்ட வந்து வாங்க வேண்டிய தேவை இருக்கு. ஒருவேளை பாமக ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா ராமதாஸ் நேரடியாக முகுந்தனுக்கு வந்து அந்த rajya sabha சீட்டை வந்து கேட்கிறாருங்க.
ம்
anbumani ramadoss வந்து அதை வந்து மறுதளிக்கிறாரு. அந்த சீட் வந்து கட்டாயம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாருங்க. அவர் மனைவிக்கு வந்து அந்த சீட்டை வந்து கேட்கிறாரு.
rajya sabha எம்பிக்கு
rajya sabha சீட்டை வந்து அவரோட மனைவிக்கு கேட்கிறாருங்க. இப்ப முகுந்தன் முகுந்தனுக்கு அன்பு ராமதாஸ் வந்து கேட்கிறாருங்க.
இவர் முகுந்தன் கேட்குறாரு.
அன்புமணி வந்து அவங்களோட மனைவி சௌமியாவுக்கு வந்து rajya sabha சீட்டை வந்து கேட்கிறாருங்க. இப்போ இதனோட தொடர்ச்சி தான் நீங்கள் வந்து இன்னைக்கு நடந்த இந்த பிரஸ் மீட்டை வந்து நீங்கள் பார்க்கணும்.
ம் ம்
இதனோட தொடர்ச்சி தான் இன்னைக்கு நடந்த இன்னைக்கு மதியம் நடந்த முகுந்தனோட விலகல், இத்தனை நாள் சொல்லாத இவ்வளோ விஷயங்களை வந்து இன்னைக்கு அவர் கொட்டினது அன்புமணி ராமதாஸுக்கு மேலே இருக்கிற அந்த ஒரு இமேஜை வந்து இன்னைக்கு முழுக்கவே வந்து தரையில போட்டு நொறுக்குன அளவுக்கு ராமதாஸோட பேட்டி வந்து இருந்தது.
இல்லை, அது இன்னொன்று என்னென்னா, இப்போது பாமக அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இதனுடைய அடுத்த தலைவர் அப்படின்னா அன்புமணி தான். அப்படி இதோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதுதான். அதாவது எப்படின்னா ஒரு குடு ஒரு சாதிய கட்சி இந்த மாதிரி கட்சிகளில் இருக்கக்கூடியதில் அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதுவாக தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது மகனுக்கு வந்து ஆளுமையே இல்லை, குருவை வந்து தலைகீழாக தலை தரைமட்டமாக பேசினது இவர் தான். இப்படி ஒரு அதீத குற்றச்சாட்டுகள் வைக்கிறதும் இது ஒரு இது ஒரு பக்கம் வைக்கிறாரு. அம்மாவையே கண்ணாடி எடுத்து அடிக்க பார்த்தா இருக்கிற அளவுக்கு இந்த எக்ஸ்ட்ரீம் போகிறத அந்த அந்த அவருடைய தலைமை இனிமேல் ஏற்கவே முடியாத இடத்துக்கு போயிடாது. அது
உண் உண்மை தானே அது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி உங்கள் குடும்பத்துக்கு சொந்தமானது கிடையாது. பல வன்னிய சங்கங்களும் பல பல இயக்கங்களும் சேர்ந்து உருவாக்கின ஒரு கட்சி தான். இன்றைக்கும் பல பேர் வந்து சொத்துக்களை விற்று பாட்டாளி மக்கள் கட்சிக்காக வேலை செஞ்சுருக்காங்க. அவங்களாம் இன்னைக்கு வந்து கிடையவே கிடையாது. anbumani ramadoss வந்து அந்த கட்சியோட உருவம்லாம் கிடையாது. ramadoss வேணா நீங்கள் சொல்லலாம், பல பல போராட்டங்களை முன்னெடுத்தே இருக்காரு, பல புரட்சிகர சிந்தனைகள் எல்லாமே வந்து ராமதாஸ்க்கு அந்த நேரத்துல இருந்து அதனோட விளைவு தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைச்ச ஓட்டு சதவீதம் எல்லாமே.
ம்
நம்ம மாவோயிஸ்ட்டுன்னு சொல்ற எம்எல் கூட வந்து அவங்களுக்குலாம் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாமே கூட இருந்திருக்கு.
குரு பேசியிருக்கிறாருங்க.
குரு பேசியிருக்காரு,
நான் ஐயா மருத்துவர் ஐயா மருத்துவர் ஐயா இல்லைன்னா நாங்களாம் நக்சலைட் ஆகிருப்போன்னே பேசியிருப்பாரு.
உண்மை சரிங்களா? அப்போ அந்த மாதிரி முற்போக்கு சிந்தனையுடைய ஒரு கட்சி தான் வளர்ந்தது. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்ட பிறகு இது இது கிடையாதுல்ல, ராஜ நடைமுறை கிடையாதுல்ல. ராஜாவுக்கு அப்புறம் வந்து இளவரசர் முடி சொல்லணும்னு சொல்லி, ஏன்னா அதாவது கூட இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து வந்து தம்பி தான் வரணும். ஏன்னா அவங்களோட சுயநலனுக்காக.
ம்
இப்போ anbumani ramadoss வராமல் வேற யாராவது வந்தாங்க அப்படின்னா வேற யாராச்சும் ஆவர்த்தனம் பண்ண போறாங்கன்றதுனால சரி சின்னதுலேருந்து பார்த்து வளர்ந்த தம்பி நம்மளோட கைக்குள்ள இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்குள்ள இருக்க நிர்வாகிகளே தான் வந்து அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்
அதே நீங்க பேட்டியில வந்து அவர் சொல்லியிருப்பார், முப்பத்தைந்து வயதில் அவரை நான் வந்து மந்திரியாக்கினது நான் செய்த மிகப்பெரிய தவறு.
இல்லை, இப்போ இதில் இன்னொன்று என்னென்னா, ராமதாசனுடைய ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டு, மாவட்ட செயலாளர் கூட்டத்தை ramadoss கூப்பிட்றாங்க, எட்டு பேர் தான் பங்கேற்றிருக்கிறாங்க, மற்ற நூற்றி எட்டு பேர் பங்கேற்கலை, அன்றைக்கே நான் வந்து செத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார்.
செத்துட்டேன்.
இப்போது இது சொல்வது மூலியமாக ramadoss வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும்? மாவட்ட செயலாளர்கள் தங்களுக்கு ஆதரவானவர், அன்புமணிக்கு ஆதரவானவர்களை இவர்களை கழிச்சு கட்டுறதுங்கிற அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமா?
இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட கட்டுமானம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய சங்கத்தை வச்சு தான் வந்து அந்த கட்சியோட கட்டுமானம் இருக்குங்க. அதுதான் வந்து முதல், அதுக்கப்புறம் தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்
அன்னைக்கு வந்து அந்த கட்சிக்காக பாடுபட்டவங்க, அன்னைக்கு வந்து அந்த கட்சியை வந்து இப்போ கிராமங்கள் தோறும் வீதி வீதியாக தெரு தெருவாக போய் சேர்த்தவங்க இருக்காங்களே, அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு ramadoss பக்கம் தான் வந்து நிற்பாங்க. இன்னைக்கு அரசியல் ஆதாயம் தேடுற அந்த ஒரு இளைஞர் கூட்டம் இருக்காங்க இல்லைங்க, இன்னைக்கு அன்புமணி கூட இருக்கிற அந்த கூட்டம். ஏன்னா இன்னைக்கு அவர் அக்கறையில் கட்டியிருக்க அந்த பங்களாவோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இருபது கோடிங்க. இந்த பணம்லாம் எங்கேருந்து வந்தது?
ம் ம்
எங்கேயாவது வேலைக்கு போனால் இல்லை கேபினெட் மினிஸ்டராக வந்து அவ்வளோ சம்பளம் வாங்கி இங்கே பணம் வீடு கட்டிட முடியுங்களா? அப்போ அதெல்லாமே பார்க்குறாங்க.
ம்
என்னன்னா அடுத்து வந்து ஒரு வேளை ramadoss ஐயாக்கான வயதை வந்து கணக்கெடுப்பாங்க. இவர் இப்போ மிஞ்சி போனால் கொஞ்சம் இவ்வளோ நாள் தான் இருப்பாருங்க, அடுத்து ஒரு முகமாக வந்து இருக்கிறதுனால இவரோட கூட இருக்கலாங்கிறது தான் அது இயல்பு தான்.
ம்
அடுத்த அரசியல் ஆதாயத்துக்காக பின்னாடி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்து இவர் பக்கம் நிற்கிறது தான் நமக்கு வந்து சேஃபு. ஒருவேளை ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ வந்து தாக்கு பிடிச்சா கூட இன்னும் ஒரு இருபது வருடங்களுக்கு வந்து அன்புமணி கூட நம்ம இருந்துடலாங்கிற சுயநல இதுதான் வந்து அந்த மாவட்ட செயலாளர் மொத்தமாக வந்து புறக்கணிச்சது.
ம் இப்போது இப்போ அடுத்து வந்து இப்போது அன்புமணி அவர்கள் ஃபோன் பேசி கூப்பிட்டுருக்கிறாரு, யாரும் போகக்கூடாது போகக்கூடாது அறிவிச்சிருக்கிறாரு. இப்போ நாளைக்கு அன்புமணி அவர்கள் அடுத்த மூன்று நாளைக்கு மாவட்ட செயலாளர்களை கூட்டுறாரு, உறுப்பினர் சேர்க்கை புதுப்பிக்கிற மாதிரி மாவட்டந்தோறும் கொடுக்கறதா போட்டு பண்ணியிருக்கிறாரு. இப்போ அந்த மாவட்ட நிர்வாகிகளுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? ஐயா பக்கம் போகணும்னு நினைப்பாங்களா, இல்லை அன்புமணி பக்கம் போகணும்னு நினைப்பாங்களா? இப்போ அடுத்த மூன்று நாள் என்ன மாதிரியான எந்த மாதிரி விஷயத்தை எதிர்பார்க்கலாம்?
இல்லை, இப்போ அரசியல் ஆதாயத்துக்காக பார்த்தீங்கன்னா நிச்சயம் அன்புமணி பக்கம் தான் வந்து கூட்டம் இருக்குது. அது நம்ம அந்த கடந்த சித்திரை முழு நிலவு மாநாடுலேயே வந்து நம்ம பார்த்துட்டோம்.
ம்
அன்புமணி தான் வந்து ஆதரவு திரட்டி அன்புமணியை தான் அடுத்த தலைவராக இவங்க வந்து அவங்களுக்குள்ளே வச்சுட்டாங்க. அந்த சமூகத்துக்குள்ள வந்து அன்புமணின்றதை வந்து நிச்சயம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இவரை வந்து கன்சோல் பண்ணுறதுக்கான வேலையை தான் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா அவர் அந்த பேட்டியிலே வந்து குறிப்பிட்டிருக்காரு, நான் அதிமுக கூட்டணி வந்து முடிவு செய்து விட்டேன், சி வி சண்முகம் வந்து பேசிட்டு கூட போயிட்டாரு. அந்த நேரத்தில் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா வந்து நம்ம ஒரு மூணு சீட்டும் அதிமுக ஒரு ஏழு சீட்டும் வந்து ஜெயிச்சிருப்பாங்க, அதை கெடுத்துட்டாரு அப்படின்னு. ஒருவேளை தொலைநோக்கு பார்வையில் இல்லை அரசியல் பார்வையோட நீங்கள் வந்து சிந்திச்சிங்க அப்படின்னா அன்புமணி பக்கம் போகாமல் ராமதாஸ் பக்கம் நிற்கிறது தான் அந்த மக்களுக்கு வந்து நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
இல்லை, அரசியல் இதுதானுங்க. இப்போ களம் என்னவா இருந்து நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அன்புமணி வந்து என்ன என்னவா இருந்து உருவாகி வந்தாருங்க ராமதாஸ்.
ம் இல்லை, நீங்கள் என்னென்னா இப்போது ராமதாஸ் அவர்கள் அந்த சித்திரை அந்த மாநாட்டு திருவிழாலேயே போய் சொல்லும்போது, நாங்கள் வந்து தன்னிச்சு நின்றா கூட நாற்பது தொகுதிகளை வெற்றி பெறுவோம், நாட்டு நாற்பது தொகுதிகளை வெற்றி பெறுவோம் அப்படின்ற அளவு சொல்கிறாங்களே, இது தொண்ணூற்றி ஆறுனுடைய கணக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது ஒரு புதிய விதமான மாற்றங்கள் இருக்குது, புதிய விதமான சிந்தனை முறை இருக்குது, கார்ப்பரேட் முறை, வியூக வகுப்பு, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ அதில் வந்து இளையவர்களுக்கு அப்படிங்கிறது ஒரு புதிய வியூகமாக அன்புமணி நினைக்கிறாரு. அதில் என்ன பஞ்சாயத்து இருக்கு, அதில் என்ன சிக்கலாக அவர் கருதுறாரு?
இல்லைங்க, இப்போ நம்ம அந்த புதிய இது அமைப்பு இதெல்லாம்ன்றீங்களா, அப்போ நீங்கள் புதிய வித சிந்தனைன்னு வரும்போது நீங்கள் சாதியை விட்டு வெளியே வரணும். புதிய வித சிந்தனைங்கும் போது நீங்கள் சாதியை விட்டு வெளியே வரணும்.
ம்
சாதியை விட்டு வெளியே வந்து அன்புமணி வந்து அரசியல் செய்தார்னா நம்ம அன்புமணி பக்கம் வந்து நம்ம நிற்கலாம். அவர் சாதியை விட்டு வராமல் அந்த சாதிய கட்டமைப்புக்குள்ளே தானே வந்து அவரோட அரசியல் வந்து இருக்குது.
ம் ம் இல்லை, என்ன அதில் ஒரு சில அதில் எனக்கு என்ன கேள்வினா, ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு சாதிய வெறி, சாதி வெறி, சாதிய தன்மையோடு இருப்பார்.
அதை தாண்டணும் இல்லைங்களா?
அன்புமணியை பொறுத்தவரைக்கும் சமூகங்களுக்கு இடையிலான ஒரு இணக்கத்தை பெற்றவராக இருக்க இருக்கக்கூடியவராக இருப்பார் அப்படிங்கிற ஒரு பார்வை வெளியில் இருக்குது. அவர் என்னதான் பாஜக ஆதரவு இருந்தாலும் பல பல தோழமை போல தோழமை சமூகங்களோட மற்ற சமூகங்களோட ஒரு இணக்கத்தை பெற்றவராக இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருக்குங்களா? அது எந்த அளவுக்கு உண்மை?
அதெல்லாம் கிடையாதுங்க.
ம்
அப்படிலாம் இருந்தாங்கன்னா, ஏன்னா அவங்களோட கையில் தான் வந்து அதிகாரம் இருக்குது. அன்புமணி கையில் தான் முழு அதிகாரம் இருக்குது. நிறைய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணியை வந்து நிறைய இடத்துல விட்டு கொடுத்துருக்கலாம். நிறைய கோவில் நுழைவு போராட்டங்கள்லையோ இல்லை வந்து குறிப்பாக வந்து தலித்துக்களுக்கும் இவங்களுக்கும் நடத்துக்கான கலவரங்கள்லையோ அந்த இடத்துல வந்து நான் சாதியை மறுத்த ஒரு தலைவராக இருந்தால் நான் அந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு எனக்கு என்ன பிரச்சனைங்க, நம்ம பேசிக்கலாம், இதெல்லாம் மாதிரி நம்ம சண்டை போடக்கூடாது அப்படிங்கிற இடத்துல வந்து அன்புமணி எங்கேயாவது செயல்பட்டிருக்காரான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஆனால் ஒன்று நீட்சியாக தான் வந்து இவர் இருக்காரே தவிர அதிலிருந்து வந்து மாறுபட்டோ இல்லைனா வந்து முழுக்க வந்து நான் வந்து பொது தலைவர் அப்படிங்கிற இடத்துல வந்து அன்புமணி கிடையாது இல்லைங்களா?
ம்
நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வந்து மாற்றம் முன்னேற்றம்னு சொல்லும் போது எந்த இடத்துல மாற்றம் எந்த இடத்துல முன்னேற்றம்னு கேள்வி இருக்கு. முழு தமிழகத்துக்குமான முகவரியா அன்புமணியை நம்ம பார்க்க முடியுங்களா? இன்னைக்கு அன்புமணியை வந்து நீங்க வந்து ஒரு முதல்வர் வேட்பாளராக நீங்க நிக்கிறீங்கன்னா முழு தமிழகத்துக்குமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முகமாங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா கடந்த கால வரலாறு பார்த்தீங்கன்னா முழுக்கவே வந்து சாதிய வன்மத்தோடு இவங்க தொடர்ந்து நடத்தின விஷயங்கள் எல்லாமே இருக்கு இல்லைங்களா?
ம் ம்
அதனால அந்த சமூகம் நம்ம முன்னாடி ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க, அந்த சமூகம் நிச்சயம் புது தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான காலம் நேரம் எல்லாமே வந்து விட்டதுன்னு நம்ம பார்க்கணும். இதுல
இப்போ இன்னொன்று என்னென்னா, அந்த கட்சியினுடைய பொருளாளர் திலபாமா அவங்க வந்து சொல்லும்போது, இந்த கட்சி அப்படிங்கிறது உருவாக்குனவர், இதற்காக தியாகம் செய்ய பல தியாகங்களை பண்ணவர் மருத்துவர் ராமதாஸ் தான். ஆனால் அந்த கட்சியை இன்னைக்கு அழிக்கக்கூடிய வேலைகளையும் ராமதாஸ் அவர்களே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இதுதான் பல நிர்வாகிகளுடைய பார்வை எதுவாக இருக்கும்னு நான் என்னுடைய அசம்ஷன் அதுதான். இப்படி இருக்கும்போது இது இப்படி நடக்குது அப்படின்னா இது எதை நோக்கி போகும்? தனி பிளவுனா அந்த கட்சியினுடைய எதிர்காலம் என்னவாக ஆகும்?
இல்லை யா ஏறக்குறைய அந்த கட்சிக்கு எதிர்காலம்னு ஒன்று இல்லாமல் தான் இருக்குது. நம்ம அதை வந்து மறுக்க முடியாது. அவங்களோட ஓட்டு கடந்த கால வாக்கு எவ்வளோ வாங்கியிருக்காங்க, இப்போ தற்சமயத்து அவங்களோட பலம் என்ன, இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தேஞ்சு தான் வந்திருக்கு, வளரல அவங்க.
ம்
அப்படிங்கிற பட்சத்தில் இது பிளவாச்சுன்னா மேலும் அவங்க அடி அடிபாதாளத்துக்கு நோக்கி தான் அவங்க போவாங்க. இதை எப்படியாவது வந்து யுனைட் பண்ணணும்னு தான் நினைப்பாங்களே தவிர வந்து பிரித்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக அவங்க யோசிக்க மாட்டாங்க.
ம்
இவங்கள இருக்கிற இப்போ குழு தலைவர்கள் எல்லாம் இவங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் மாறி மாறி போயிட்டு, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த rajya sabha சீட்டு, அது யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த அக்ரிமெண்ட் வந்துச்சுன்னா இந்த பிரச்சனை வந்து தானாலே முடிஞ்சிடும்.
இப்போ இன்னொரு பார்வை என்னென்னா, பொதுவாக ஒரு கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுது அப்படின்னா பாஜக கூட்டணி தான் அந்த கட்சிகளை உடைக்கிற வேலை, இந்த பிளவுவாத சக்திகளை இயல் நடக்குங்கிறது பொதுவாக ஒரு பார்வை இருக்கும். இப்போ பாமகக்குள்ள இந்த பிளவுகளுக்குள்ள அன்புமணியினுடைய இந்த இந்த கை இந்த முயற்சிக்கு பின்னாடி பாஜக இருக்குமா, அமித்ஷா இருக்குமா?
ஆமை புகுந்த வீடு அமித்ஷா புகுந்த இடம் எல்லாம் உருப்படாதுங்கிறது வந்து நம்ம எல்லா மாநிலங்கள்லையும் பார்க்குறோம், இங்கே தான் நடக்குது. ஏன்னா வந்து ராமதாஸ் அந்த பேட்டியில் சொல்லியிருப்பாரு, விமானத்தில் ஏறும்போது நான் உங்கள் கட்சியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி சொன்னதாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. உங்கள் கட்சியை பார்த்துக்கிறேன்னா இந்த பார்த்துக்கணுக்கான லட்சணம் வந்து இதுதான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்ம நான் சாதாரணமாக நினைக்கிற மாதிரி பிஜேபி வந்து தொலைநோக்கு சிந்தனைகளை தான் அவங்க வந்து செயல்படுவாங்க. இன்னைக்கு எதை உடைக்கலான்னு பார்க்குறாங்க. அதிமுகவை உடச்சி மூணாக்குனாங்க. ஆனால் அதிமுக வந்து முழு அதிமுகவா இன்னைக்கு வந்து எடப்பாடி தலைமையில் வந்து இருக்கு. அப்போ அடுத்து பிளவு ஏற்படக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாமக இருக்கு. இவங்களுக்குள்ளான உரசல்கள் பூசல்கள் எல்லாமே இருக்கு. இதனோட வெளிப்பாடு தான் வந்து சௌமியா அன்புமணிக்கு வந்து சீட்டு கொடுத்தது. இதனோட வெளிப்பாடு தான் வந்து இவர் வந்து முகுந்தனுக்கு வந்து சீட்டு கொடுக்காம மறுக்கிறது. இதனோட வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா இவர் தனியாக அவர் தனியாக தனித்தனியாக வந்து பேட்டி கொடுக்கறது. ஏன்னா அவர் என்னதான் வந்து ஒரு சாதிய வன்மம் அதெல்லாமே இருந்தாலும் அவருக்குள்ள சின்னதாக அந்த பழைய நினைவுகள்லாம் வந்து நிச்சயமா வந்து அவர் ராமதாஸ் ஐயாவுக்கு வந்து நிச்சயமாக வந்து இருக்கும். அந்த முன்னாடி நடந்த புரட்சிகள் போராட்டங்கள் எல்லா தெருவுலையும் போயிட்டு அம்பேத்கர் சிலை வைத்தது, இதெல்லாமே வந்து அவர் ஏதோ ஒரு இடத்துல வந்து இருக்கும். ஒருவேளை அவருக்கே வந்து மனசு உறுத்தி இருக்கலாம்.
இல்லை, நம்மளுடைய கட்சி வந்து ஏன்னா நான் நான் பொதுவாக பார்க்கும்போது, நான் என்னுடைய சின்ன வயசில் நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் வன்னியர் சங்கத்தில் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் கட்சியாக பாமகவில் இருப்பாங்க.
நம்ம
இன்னும் என்ன வன்னியர் சங்கத்தில் இருப்பாங்க, கட்சியாக திமுகவில் இருப்பாங்க, இப்படி தான் இருக்கும். இன்றைக்கி எப்படி மாறி இருக்குன்னா, ஒரு பக்கம் வன்னியர் சங்கம், இன்னொரு பக்கம் பிஜேபிங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. இப்போ பாஜகவுடைய கூட்டணியில் இருந்தது அது கட்சியினுடைய பிரிவுக்கும் அந்த பாமகவை கபலீகரமாக பாஜக செஞ்சிருக்குங்கிறத விழித்து கொண்டாரா ராமதாஸ்? அப்படி பார்க்கலாமா?
அவர் விழிச்சிட்டாருங்க. ஏன்னா அந்த முந்நூறு கோடி கைமாறும் போதே அவர் விழிச்சிட்டாரு. இத்தனை பெரிய பணம் வந்து கைமாறுது அப்படின்னா வந்து நம்ம சாதாரணமாக யோசிப்பாங்கல்ல, பணம் ஒரு பக்கம் கூடவே சேர்ந்து அண்ணாமலை போயிட்டு இன்னைக்கு அந்த பேட்டியில சொல்றாங்க, எங்க வீட்டு வாசல்ல பாரத் மாதா கி ஜெயின்னு கத்துறாங்க, யாருன்னு போய் பார்த்தா தான் அண்ணாமலை வராரு, தடபுடலா வந்து விருந்தெல்லாம் நடந்திருக்கு. ஒரு பக்கம் அன்புமணியும் இன்னொரு பக்கம் சௌமியாவும் என்னோட தொடையில கை வச்சுட்டு எப்படியாவது என் காலை பிடிச்சி வந்து பாஜகவில் சேர்ந்துடணும், தேவை என்ன இருக்குன்னு கேட்குறேன். அந்த நேரத்தில் பிஜேபி கூட சேர வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு வந்து வலுவாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தான்.
ம்
அவருக்கு மருத்துவர் ஐயாவோட கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் சேர்ந்து தான் இவங்களோட இது மாறி இருக்கும். ஆனால் இவங்களோட கணக்கு ஒன்று இருக்கு இல்லையா, எப்படியாவது உடைக்கணும், இவங்களை வந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டாங்க.
ம்
அதுக்கு வந்து அன்புமணி வந்து பலியாகிட்டாருன்னு தான் நம்ம பார்க்கணும்.
சரி, இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது பத்திரிகையாளர்கள் மத்தியில் ரெண்டு விதமான பார்வை இருக்குது. இப்போது தராசு ஷாம் பத்திரிகையாளர் அவங்க சொல்லும்போது தந்தையா மகனா அப்படின்னா இதை வந்து தந்தை விட்டு கொடுத்து மகன் கையில் இருக்கிறது தான் அந்த கட்சியுடைய நல்லது, ஒரு நிறுவனராக அவருக்கு இருக்கிற மரியாதை அதுதான் அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது. இன்னும் சில பத்திரிகை ராதாகிருஷ்ணன் மாதிரியான சில மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்லும்போது ராமதாஸ் அவர்கள் இருக்கிற வரை அவரை பின்தொடர்ந்து அந்த கட்சி இருப்பதுதான் அவர்களுக்கு நல்லது, ராமதாஸ் சொன்னது போல் ம தந்தை இடத்துல மகன் தொத்து போகிறது ஒன்றும் பிழை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த கட்சியினுடைய நலன் அப்படின்னு யோசிச்சா ரெண்டுத்துல எது செய்வது சரியாக இருக்கும்?
இல்லை, இதை வந்து நீங்கள் திமுகவோட நீங்கள் வந்து ஒப்பிடணும். கலைஞர் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து நடக்க முடியாமல் படுக்கிற வயசுல கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர்களோட மகன்களும் மகள்களும் பேரன்களும் பேத்திகளும் வந்து தாங்கி பிடிச்சி, அவருக்கு பேச்சு கிடையாது, நினைவு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவரை வச்சு ஒரு ஒரு அரசியல் வந்து நடந்துகிட்டே இருந்தது தொடர்ச்சியாக. பாமகவுக்கு நல்லது எதுன்னு பார்த்தீங்கன்னா ramadoss இருக்க வரைக்கும் தான் பாமகவுக்கு நல்லது.
ம்
தனியாக ஆவர்த்தனம் பண்ணுவோ இல்லை தனியான இவரே வந்து தெல்ல ஒரு மகனை வந்து நேரடியாகவே சொல்கிறாரு, லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லைங்கிறாரு.
ம்
நம்மளோட அவர் மகனை பற்றி அவருக்கு தானே தெரிஞ்சிருக்கும்.
ம்
வெளியேருந்து பார்க்குற செய்தியாளர்களையோ இல்லை பார்வையாளர்களையோ இல்லை கட்சி தொண்டர்களையோ விட பெற்றெடுத்த மகனுக்கு அவரை மீறி யாருக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்கும். அப்போ லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லைங்கிறது வந்து, ஏன்னா கலைஞர் ஏறக்குறைய ஐம்பது வருடங்களா வந்து ஸ்டாலினுக்கே வந்து பதவி கொடுக்கலங்க, தலைவர் பதவியை சாவர வரைக்கும் வந்து கையில் வச்சுட்டு செயல் தலைவர் தான் கொடுத்தாருங்க.
ம் ம்
அவர் என்னைக்கு வந்து அவர் இப்போ முழுசாக போன பிறகு தான் வந்து ஸ்டாலினுக்கு வந்து பதவியே வருது. ஏன் துணை முதல்வர் கொடுத்து நீங்கள் தான் முழுசாக பாருங்க, முழு இதுவே வந்து உங்களுக்கு கொடுக்கலங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் நம்மளோட இமேஜுங்கிறது வந்து கருணாநிதி தான் நம்மளோட இமேஜுங்கிறது திமுகவினருக்கு தெரியும். அதே மாதிரி பாமகவோட முகம்ங்கிறது வந்து ராமதாஸ் மட்டுமே தவிர anbumani ramadoss கிடையாதுங்க. அவரை வச்சுட்டு இவர் பின்னாடி நிற்கிறது அந்த கட்சிக்கு வந்து நல்லது.
ம் சரி, இப்போ இன்னொன்று நிறைவாக கேட்க வருது. இப்போ பாமக அப்படின்னு எடுத்தாலே தேர்தல் பேரம், இது வந்து பாமகனா பேரம், பேரம்னா பாமக அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு பார்வை இருக்கும் அந்த தேர்தல் பார்கெனிங்கிறது. இப்போது இந்த பிளவு, இந்த உட்கட்சிக்குள்ளே இந்த பூசல், அப்பா மகன் சண்டை, இப்போ தனி இது, இந்த விஷயங்கள்லாம் வரும்போது பாமகவுடைய தேர்தல் பேரத்துக்கு, தேர்தலுடைய தேர்தல் கணக்குக்கு எந்த அளவுக்கு இந்த சண்டைகள்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இந்த சண்டை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா rajya sabha சீட்டு முடிகிற வரைக்கும் இந்த சண்டை தொடரும். rajya sabha சீட்டு முடிஞ்ச பிறகு இந்த சண்டை முடிஞ்சிடும்.
ம்
அடுத்த தேர்தலுக்கு அவங்க வந்து தயாராகிடுவாங்க. இந்த rajya sabha சீட்டு பாமகல யாருக்கு கொடுக்கணுங்கிறது தான் இதுக்கான போட்டியே தவிர வேற எதுவுமே கிடையாது. அந்த ஒருவேளை அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட், மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டுக்குள்ள வந்து சரி நீ இந்த இது இதில் நான் விட்டு கொடுக்குறேன், சட்டமன்ற தேர்தலில் வந்து நான் விட்டு கொடுக்குறேன்னு முடிஞ்சிச்சுன்னா இந்த சண்டை வந்து முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
ம்
வேற எதுவுமே வந்து இதில் நம்ம பெருசாக வந்து நம்ம குழப்பிக்க கொள்ளவோ இல்லைனா வந்து நாடே ரெண்டாக பிரிஞ்சு போயிடும், வட தமிழ்நாடு தனியாகிடம்லாம் அந்த அளவுக்குலாம் எதுவும் கிடையாது. இது பண சண்டை, குடும்ப சண்டை, யாருக்கு வந்து அந்த ப எம்பி பதவியை விட்டு கொடுக்கணுங்கிற சண்டை. அந்த சண்டையில் வந்து இன்னைக்கு இவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, லைம் லைட்டில் அந்த கட்சியை வந்து நம்மளாம் வந்து உயிர் பிச்சுட்டே இருக்கும், உயிர் கொடுத்துட்டு இருக்கோம் அந்த கட்சி.
ம் சரிங்க சார். இப்போ பாமகக்குள் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அதற்குரிய பிளவுகள் எதை நோக்கி போகும், இந்த சண்டைக்கான உள்ளா உள்ளார்ந்திருக்கக்கூடிய உள்ளடக்கம் என்ன அப்படின்றத பற்றி உங்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
நம்ம Rahmath அண்ட் கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சோஃபா, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வார்ட்ரோப், ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சிறுவரிசை காம்போவே நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான்.